Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ஸ்ரீலங்கன் பாரம்பரியமான தோகை ரெசிபி தாங்க. அது என்ன தோகை அப்படி தானே கேட்குறீங்க? அப்படின்னா dosai தாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் இந்த dosai இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா விட மாட்டீங்க. அவ்வளோ மணமாகவும் அவ்வளோ ருசியாகவும் இருக்குங்க. இந்த தோசைக்கு நீங்கள் எல்லா விதமான சட்டியும் சூட் ஆகும். ஆனால் எனக்கு இந்த தோசையை வெறுமனை சாப்பிடவே ரொம்பவே பிடிக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பச்சரிசி மாவை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணலான்றதை நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து மாவு. இந்த மாவையும் நம்ம வீட்டில் தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு 2 கிலோ கருப்பு உளுந்து வாங்கி அதை நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுருங்க. அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து திரித்து வச்சுட்டிங்கன்னா நம்ம நிறைய ரெசிபிக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் 2 கப்பு அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. பச்சரிசி வேணா நினைக்கிறவங்க புழுங்கல் அரிசி மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அடுத்து இதே கப்புலேயே நான் 3/4 கப்புக்கு கருப்பு உளுந்து மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் வெளியே மிஷினில் கொடுத்து அரைக்கலைன்னா நீங்கள் வீட்டில் மிக்சி ஜார்லேயே இந்த அளவுக்கு நைஸாக அளவுக்கு அரைச்சி அதை நல்லா சலிச்சும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறோம். வெந்தயம் வந்து நம்ம இப்படியே இதில் சேர்த்து ஊற வைக்கும் போது அந்த வெந்தயம் ஊறி நம்மளுக்கு dosai சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த தோசைக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணவே கூடாது, அதுதான் ரொம்பவே முக்கியம். இதில் வந்து நம்ம தேங்காய் பால் தாங்க ஊற்ற போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் தேங்காவை திருவி நல்லா பால் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த தேங்காய் பாலை ஊற்றி தான் நம்ம இந்த dosai மாவு ரெடி பண்ணுறோங்க. அவ்வளோ டேஸ்ட்டும் ருசியும் வர்றதுக்கு காரணமே இந்த தேங்காய் பால் தாங்க. அதனால் நீங்கள் தண்ணி வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணாமல் தேங்காய் பால் ஊற்றி தான் மிக்ஸ் பண்ணணும். அதுதான் இந்த தோசைக்கு ஸ்பெஷல், சரிங்களா? இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இட்லிக்கு நீங்கள் ஃபெர்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு 6 மணி நேரத்துக்கு ஃபெர்மெண்ட் பண்ணணுங்க. ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, தேங்காய் பால்னால் நம்மளுக்கு ரொம்ப புளிச்சிரும். அதனால் ஒரு 6 மணி நேரம் கரெக்டாக நீங்கள் ஃபெர்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும் இந்த dosai மாவு.
இப்போ வாங்க இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 6 மணி நேரம் இது வந்து நல்லா புளிக்கட்டும். இப்போ 6 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம மாவை எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, சூப்பரான பக்குவமாக வந்திருக்கு நம்மளுக்கு. ஆனால் இதோட முடியலங்க. இதுக்கப்புறம் இந்த தோசைக்கு ஒரு தாளிப்பு சேர்க்கணும். தேய்ச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு dosai மாவு ரெடி ஆகும். வாங்க அதையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 7 மிளகாய் வத்தலை விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் நல்லா கிள்ளி எந்த அளவுக்கு உங்களுக்கு உடச்சி போட முடியுமோ அந்த அளவுக்கு உடச்சி போட்டுக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலையும் 2ஆக பிச்சு போட்டுக்கோங்க. இப்போது இந்த கருவேப்பிலையும் மிளகாய் வத்தலும் நல்லா வந்து பொரியணும். ஒரு மாதிரி நீங்கள் அந்த கரண்டில் கிண்டும் போதே அது கிறிஸ்பி ஆகணும். அந்த அளவுக்கு பொரிய விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் 2 மீடியம் சைஸு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் இன்னும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. உங்ககிட்ட இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. அதாவது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும், கம்ப்ளீட்டாக வதங்கணும். அதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்போ வாங்க இந்த தாளிப்பை நம்ம மாவில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு இப்போது ஸ்ரீலங்கன் பாரம்பரியமான தோகை மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வாங்க dosai ஊற்றலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு. ஒரு 2 கரண்டி மாவை எடுத்து ஊற்றிக்கிறேங்க. ஊற்றிட்டு மெல்லமாக நான் சுற்றி விட்றேன். கொஞ்சம் கனமாகவே இந்த தோசையை நீங்கள் ஊற்றுங்க. வெந்து வரும்போது நம்மளுக்கு நல்லா தின்னாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் வந்துடும். மேலாப்பில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்துக்கலாம். இந்த dosai வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சூப்பராக dosai நம்மளுக்கு ரெடி ஆயிரும். எவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருக்குது தெரியுமா? நல்லா தேங்காய் பாலில் செஞ்சுருக்கனால அதோட மனமும் ருசியும் சான்ஸே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு தாளிப்பு வேறு சேர்த்துருக்கோம். அதனால தாங்க நான் சொன்னேன், இந்த தோசையை நான் வெறுமனையே சாப்பிடுவேன், சட்னியே எனக்கு தேவைப்படாதுன்னு. கண்டிப்பாக இந்த ஸ்ரீலங்கன் பாரம்பரியமான தோகை, அதாவது dosa recipe உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.